ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் உள்ளதை யாரிடமும் சொல்லாமல் பதுக்கி வைத்து கொண்டே இருக்கிறாய். உன் மனதை அழுத்தி கொண்டிருக்கும் விஷயங்களை பகிர ஆளில்லாமல் தடுமாறிக்கொண்டு இருக்கிறாய். உனக்காக உன் அப்பா உன் சுமைகளை தாங்கிக் கொண்டு இருப்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு, நான் அதை பூர்த்தி செய்வேன். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனமுண்டு. ஆனால் உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லை. அப்படி இருந்த போதிலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை. ஏனென்றால் நீ என் பிள்ளை. எந்த சூழ்நிலையிலும் பாதை மாறி செல்ல மாட்டாய். உன்னை போல் யாருமே இல்லை. உனக்கு கொடுத்துதான் பழக்கம், வருந்தி பழக்கமில்லை. கடுமையான துன்பத்திலும் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கிறது உன் மனம். வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதைகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தும் அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கின்றாய். எந்த சூழலிலும் என் நாமத்தை விடாமல் உச்சரித்து கொண்டு இருக்கிறாய். எந்த அதிசயத்தை போதித்து கொண்டும் இருக்கின்றாய். எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, நான் உன்னை பாதுகாப்பேன். உண்மையான பக்தி ஒன்றே வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. உனது பூர்வ ஜென்ம சாப கேடுகள் அனைத்தையும் இப்பொழுது நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தையும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடைய செய்வேன். சற்று காத்திரு. உனது வாயிற் கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். அப்பா நான் இருக்கின்றேன், கலங்காதே. உன் வாழ்வு என் கையில். வசந்தம் கூடிய விரைவில் வந்து சேரும். ஒன்றை புரிந்து கொள், நீ என்னை சார்ந்தவன், என்னை மட்டுமே சார்ந்தவன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்து கொள்ள வேண்டி இருக்கிறது. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் விதிக்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு வேறு யார் இருக்கிறார்? உன் வாழ்வை என் கையில் நான் எடுத்து கொண்டேனோ அன்று முதல் இன்று வரை நான் உனக்கு நல்லது மட்டுமே செய்கிறேன். இதோ இப்பொழுதுமே கூட உனக்கு நன்மையை சொல்லவே உன் வாயிற் கதவை தட்டி கொண்டு நிற்கிறேன்.
என் மீதான முழு நம்பிக்கையோடு எப்பொழுது நீ உன் வாயிற் கதவை திறந்தாலும் நல்ல செய்தி உடனே உன்னை வந்து சேரும். உன்னிடம் நன்மையை சேர்க்கவே நான் இன்றும் காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைந்து வந்து நிறைவாக பெற்றுக்கொள். உன் வாழ்வில் நீயாக என்னை தேடி வந்துள்ளாய் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுவது என்று மருகி நீ நின்ற போது நான் இருக்கிறேன் என்று குழந்தையை தேடும் தாயாய் நான் தான் உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கிறேன். உன் பூர்வ புண்ணியம் மிகவும் பெரியது. உன் மூதாதையர்கள் மற்றும் உன் தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய நிறைய. அதனால்தான் நான் உன்னை தேடி வந்தேன். நான் உன்னுடன் எப்பொழுதுமே இருக்கையில் நீ எதற்குமே கலங்க கூடாது. வேண்டியதை நான் செய்வேன். என் குழந்தைகளின் நல்வாழ்விற்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த என் புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விடவே மாட்டேன். நம்பிக்கையோடு என்னை நினைத்து இன்று உன் வீட்டில் தீபம் ஏற்று. உன் வீடு முழுவதும் தீப ஒளியாய் நானே காட்சி தருவேன். இந்த அப்பா எப்பொழுதும் உன்னை கண்ணின் மணியாக பாதுகாப்பேன். உன்னை நான் ஏன் இவ்வளவு நேசிக்கிறேன் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைபாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியாகவோ பேசாமல் பொறுமையுடன் அமைதியாக இருந்தாயல்லவா? யாரையும் ஏமாற்றாமல் யாருக்கும் துரோகம் இழைக்காமல் அன்பின் உருவாய் வாழ்ந்தாயல்லவா? எத்தனை துன்பம் வந்த போதும் என் அப்பா பார்த்து கொள்வார் என்ற உறுதியான நம்பிக்கையில் இருந்தாயல்லவா? சந்தோஷமான தருணங்களில் என்னிடம் ஓடி வந்து பகிர்ந்து கொண்டாயல்லவா? இத்தனை இத்தனை அன்பை நான் உன்னிடமிருந்து பெற்று கொண்டதால்தான் நீ என் செல்ல பிள்ளை. இத்தனை அன்பிற்கு பதிலாக தான் இன்று நான் உனக்கு ஒரு பரிசை வழங்கப் போகிறேன். நீ இத்தனை நாள் எதிர்பார்த்த ஒரு மங்களமான நிகழ்வு உன் உள்ளத்தில் உன் இல்லத்தில் நடத்தி வைக்கப் போகிறேன். தந்தைக்கு தந்தையாக இருந்து கலங்கரை விளக்கு போன்று உன் வாழ்க்கையின் வழிகாட்டியாக எப்பொழுதும் இருப்பேன். எத்தனை பிறவி எடுத்தாலும் என் அருளையும் ஆசியையும் உனக்கு அளிப்பேன். எனது இந்த அன்பின் பரிசை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக காத்திரு.
இந்த நல்ல நாளில் ஒரு இரட்டிப்பு நற்செய்தி உன் இல்லம் தேடியே வந்துள்ளது. எனதிந்த வரங்களை பெற்றுக்கொண்டு நம்பிக்கையோடே இந்த நாளை கடந்து வா. மனதை என்னிடம் லயமாக்கு. உன் மனம் என்னை நோக்கியே இருக்குமானால் உனக்கு கிடைக்கும் பலன் நூறு மடங்காக இருக்கும். என் அப்பா என்ன செய்தாலும் எனது நல்லதுக்காகவே என்று நினைக்கும் என் பிள்ளைக்கு உலகத்தில் உள்ள அனைத்து இயற்கைகளும் துணை நிற்கும். உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரும். சொல்ல முடியாத வேதனையில் நீ இப்பொழுது இருப்பதை நான் உணர்கிறேன். ஆனால் இதுவும் கடந்து போகும். உன் வேதனை மறைந்து மகிழ்ச்சி காணும் நாள் விரைவில் வரும். இப்பொழுது நம்பிக்கையோடு பயணி. நானும் உனக்கு முன்னேதான் நடந்து கொண்டு இருக்கிறேன். இந்த பாதையில் தடுமாறும் பொழுதும் தவறி விழும் பொழுதும் கூச்சலிடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கிறது. மேலும் நீ தடுமாறி தவறி விழுந்தாலும் அக்கணமே உன் கைகளை பற்றி கொண்டு உன்னை மேலே தூக்கிவிட இந்த அப்பா உன்னோடே இருக்கின்றேன். எனவே நீ பயப்படவும் வேண்டாம், புலம்பிக் கொண்டும் இருக்க வேண்டாம். எது நடந்தாலும் என் அப்பா என்னை காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையை மட்டும் உறுதியாக பற்றிக்கொள். கூடிய விரைவிலேயே உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்த போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்காது என நீ நினைத்து வருந்திய காரியத்தை உன் அப்பா நான் உனக்காக நடத்தி தர போகிறேன். அதை கொண்டு நீ மகிழ்ச்சியாகவும் இருக்க போகிறாய். என் விருப்பம் எப்பொழுதுமே என் பிள்ளை எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில்தான் இப்பொழுது ஈடுபட்டு இருக்கிறேன். எப்பொழுதும் உன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்தே கலங்கிக் கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அது அனைத்தும் நடந்து முடிந்துவிட்டது. அதை பற்றி நினைப்பதற்கோ பேசுவதற்கோ எதுவுமில்லை. இனிமேல் நடப்பது நிச்சயம் நல்லதாகவும் உன் மனம் குளிரும் படியாகவும் தான் நடக்கும். ஏனென்றால் உன் முழு வீடும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீயும் இதுவரை உனக்கு நல்லதுதான் நடந்தது, இனிமேலும் நல்லதே நடக்கும் என்பதில் உறுதியாக இரு.
இந்த வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை கொண்டிரு. ஏனென்றால் நீ சுமக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும்பொழுது உன்னையே தாங்கி சுமக்கும். இன்றுனக்கு இரண்டு நற்செய்திகளை நான் சொல்ல போகிறேன். முதலாவதாக, இன்று முதல் நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிரச்சனைகளை போக்கி உன் மன கவலைகளை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன். உன்னை விட்டு ஒரு நொடியும் ஒரு பொழுதும் இனி நான் விலகி இருக்க போவதில்லை. அனைத்தையும் மாற்றி இந்த உலகத்தில் உன்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைக்கப் போகிறேன். இரண்டாவது நற்செய்தியாக, உனக்கான எல்லாமும் உன்னை தேடி வர போகின்றது. நீ இழந்து விட்டதாய் நினைத்ததும், கைவிட்டு போய்விடுமோ என்று பயந்ததும், இனி கிடைக்குமா என நீ காத்திருந்ததும் இப்பொழுது உன் கைகளில் வந்து சேர போகிறது. காலமும் நேரமும் கூடி வரும் வேளையில் நீயே உன் மனதில் ஏதோ ஒரு கற்பனைகளை செய்து கொண்டு மனம் வருந்திக் கொண்டு இருக்கிறாய். நீ நற்கதியாயிருந்த காலங்கள் எல்லாம் கடந்து விட்டது செல்லமே. இனி உனக்கான நல்ல காலங்கள் நெருங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் வீணாக குழம்பிக் கொண்டு தவித்து கொண்டு இருக்காதே. இத்தனை காலங்கள் பொறுமையாகவும் தைரியமாகவும் காத்து கொண்டிருந்தாயல்லவா? உனக்கான சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றிக் கொண்டாயல்லவா? எனக்காக, உன் அப்பாவிற்காக இன்னும் கொஞ்சம் காலம் மட்டும் காத்திரு. இதோ இப்பொழுது நான் உன்னிடம் கொடுத்த இந்த இரண்டு நற்செய்திகளையும் சர்வ நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் செல்லமே. நீ என்றும் எதிர்பார்க்கும் நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். கவலைப்படாமல் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் எல்லாம் நிச்சயம் கைகூடும். இந்த நன்னாளில் எனதிந்த வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.